ஒவ்வொரு மனிதனும் இதை வாழ்க்கையில் ஒரு முறையாவது படிக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறை என்பது சிறப்பு. ஆனால் தயவு செய்து நீங்களே படியுங்கள். இது மரணத்திற்கு முன் ஸ்டீவ் ஜாப்ஸின் கடைசி வார்த்தைகள். நான் வணிக உலகில் வெற்றியின் உச்சத்தை அடைந்தேன். மற்றவர்களின் பார்வையில் என் வாழ்க்கை வெற்றியின் முழு நிறைவான எடுத்துக்காட்டு. இருப்பினும் வேலையைத் தவிர மகிழ்ச்சி என்பது எனக்கு சிறிதளவே கிட்டியது. இறுதியில் செல்வம் என்பது எனக்கு பழக்கப்பட்ட வாழ்க்கையின் ஒரு உண்மை மட்டுமே. இந்த நேரத்தில் நோய்வாய்ப்பட்ட படுக்கையில் படுத்துக்கொண்டு என் முழு வாழ்க்கையையும் நினைவுபடுத்தும்போது நான் மிகவும் பெருமையாக கருதிய அங்கீகாரம் மற்றும் செல்வம் அனைத்தும் வரவிருக்கும் மரணத்தின் முகத்தில் வெளிறிப்போய் அர்த்தமற்றதாகிவிட்டதை உணர்கிறேன். உங்களுக்காக காரை ஓட்டுவதற்கு நீங்கள் ஒருவரை நியமிக்கலாம், உங்களுக்காக பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் உங்களுக்காக நோயை தாங்குவதற்கு யாரையும் நீங்கள் வைத்திருக்க முடியாது. இழந்த பொருள்களை மீட்டெடுக்கலாம், ஆனால் தொலைந்து போனால் கண்டுபிடிக்க முடியாத ஒன்று இருக்கிறது, அதுதான் வாழ்க்கை. ஒரு நபர் அறுவை சிகிச்சை அறைக்குள் சென்றதும் அவர் இதுவரை படித்து முடிக்காத ஒரு புத்தகம் உள்ளது என்பதை அவர் உணர நேரிடும். அதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை புத்தகம். நாம் இப்போது வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் காலப்போக்கில் திரைசீலை ஒரு நாள் கீழே இறக்கப்படும். உண்மையான பொக்கிஷம் என்பது உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் காட்டும் அக்கறை, உங்கள் மனைவி மீது காட்டும் அன்பு, உங்கள் நண்பர்களிடம் அன்பு. உங்களை நன்றாக வழிநடத்துங்கள், மற்றவர்களை போற்றுங்கள். நாம் வளர வளர அதனால் முதிர்ச்சி அடையும் போது முன்னூறு டாலர் அல்லது முப்பது டாலர் எந்த கடிகாரத்தை அணிந்தாலும் இரண்டும் ஒரே நேரத்தையே காட்டுவதை மெதுவாக உணர்கிறோம். நாம் முன்னூறு டாலர் கைப்பையோ அல்லது முப்பது டாலர் கைப்பையோ எந்த கைப்பையை எடுத்துச் சென்றாலும் உள்ளே இருக்கும் பணத்தின் அளவு ஒன்றுதான். நாம் லட்சக்கணக்கான டாலர் மதிப்புள்ள காரையோ அல்லது ஆயிரக்கணக்கான டாலர் மதிப்புள்ள காரையோ எந்த காரை ஓட்டினாலும் சாலையும் தூரமும் ஒன்றுதான், அதே இலக்கை தான் அடைகிறோம். நாம் மிகவும் விலையுயர்ந்த ஒரு பாட்டில் அல்லது விலை குறைந்த ஒரு பாட்டில் மது இரண்டில் எந்த ஒன்றை அருந்தினாலும் அதனால் வரும் ஹேங்ஓவர் என்னும் பக்க விளைவு ஒன்றுதான். நாம் வசிக்கும் வீடு முன்னூறு சதுர அடியோ அல்லது மூவாயிரம் சதுர அடியோ எதுவாக இருந்தாலும் நாம் உணரும் தனிமை என்பது ஒன்றுதான். உங்கள் உண்மையான உள்மகிழ்ச்சி இந்த உலகத்தின் பொருள்களிலிருந்து வரவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் விமானத்தின் முதல் வகுப்பில் பறந்தாலும் சரி அல்லது எக்கனாமி வகுப்பில் பறந்தாலும் சரி, விமானம் கீழே விழுந்தால் நீங்கள் அதனுடன் போகத்தான் வேண்டும். உங்கள் துணையுடனோ இளமைகால அல்லது நிகழ்கால நண்பருடனோ உடன் பிறந்த உங்கள் சகோதர சகோதரியுடனோ நீங்கள் அடிக்கும் அரட்டை, பேச்சு, சிரிப்பு, பாடும் பாடல்கள் இவை அனைத்தும் தான் உண்மையான மகிழ்ச்சி. ஆகையால் உங்கள் பிள்ளைகளை பணக்காரராக படிக்க வைக்காதீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அதனால் அவர்கள் வளரும் போது விலையை அல்ல பொருட்களின் மதிப்பை அறிவார்கள்.
லண்டனில் சிறப்பாக சொல்லப்படும் வார்த்தைகள் இவை. உங்கள் உணவை உங்கள் மருந்தாக உண்ணுங்கள், இல்லையெனில் மருந்துகளை உங்கள் உணவாக உண்ண வேண்டும். உங்களை நேசிப்பவர் உங்களை இன்னொருவருக்காக ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். ஏனென்றால் கைவிட நூறு காரணங்கள் இருந்தாலும் அவர் அல்லது அவள் ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பார். மனிதனுக்கும் மனிதனாக இருப்பதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஒரு சிலர் மட்டுமே உண்மையில் புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் பிறக்கும்போது நீங்கள் நேசிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் இறக்கும்போது நீங்கள் நேசிக்கப்படுவீர்கள். இடையில் நீங்கள் வாழ்க்கையை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். உலகின் சிறந்த ஆறு மருத்துவர்கள் சூரிய ஒளி, ஓய்வு, உடற்பயிற்சி, உணவு முறை, தன்னம்பிக்கை மற்றும் நண்பர்கள். வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அவற்றை பராமரித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை அனுபவியுங்கள். கேட்டமைக்கு நன்றி.